ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கார்த்திகை தீபம் எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? காலையில் எழுந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சாச்சு. இது லஞ்ச் டைம். சாமியை கும்பிடக்கூடாதுன்னு இருந்தேன். திடீர்னு எனக்கு ஒரு ஞானோதயம் வந்துச்சு. அதனால சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி, காலையிலேருந்து பரபரப்பாக இருக்கும் மேடான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கதவை திறந்தாங்க. பெட்ரூமை திறந்த உடனே என் பாப்பா இப்படி ஒரு ஷாக்கிங் கொடுத்துருந்தாங்க. பார்க்கும்போது சாப்பிட கூட எப்படி தோணும் நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு வேலையை காலையிலேருந்து வீடெல்லாம் பெருக்கி தொடச்சி சாமான் கழுவி அது இது எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. ஒரே ஆளாக செய்யறதுனால கஷ்டமாக தெரியுது. அதனால தான் நான் இவ்வளோ நீளமாக சொல்கிறேன். 2-3 பேர் சேர்ந்து செஞ்சால் அது தெரியாது. அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா தலு சாதம், வடை. ஏன்னா என்கிட்ட திங்ஸ் எதுவுமே இல்லை, அதனால தான் சாமி கும்பிடக்கூடாது அப்படின்ற ஐடியாவில் இருந்தேன். அப்புறம் இருக்கிறத வச்சு நம்ம சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட நான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு 5:55க்கு ஷார்ப்பாக நான் வந்து போய் டிவி ஆண்ட உட்காந்தேன். பார்த்தா தீபம் ஏற்றிட்டாங்க. உடனே நான் படையில போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 2 வடை, தலு சாதம். அது ஏன் வெள்ளை கலர்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளமே வெள்ளை கலர்ல தான் இருந்துச்சு. போன வாட்டி சாமி கும்பிடும்போது வாங்கிட்டு வந்திருந்து ஒரு உருண்டை இருந்துச்சு, அதை தான் போட்டு செஞ்சேன். அதுக்கப்புறம் அங்கே தீபம் ஏற்றணும்னு நம்ம வீட்லேயும் தீபம் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தனியாக செய்ய கஷ்டமா இருக்குன்னு சொன்னதுக்கு காரணம், நல்ல நாளானா வந்து சீக்கிரமா செய்யணும். சாதாரணமான நாளில் எப்படின்னா ஷஃபிள் பண்ணி நம்ம வேலைங்களை செஞ்சுக்கலாம். அதுக்காக தான் நான் இந்த வேர்டை சொல்கிறேன். ஏன்னா வந்து இப்போ 6 மணிக்கெல்லாம் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி நான் வீட்டு வேலையெல்லாம் முடிக்கணுன்றதுக்காக தான். ஏன்னா வந்து நான் ஆல்ரெடி சாமி கும்பிடணும்னு யோசிச்சு வச்சுட்டு இருந்தேன்னா நேற்றே கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு இருப்பேன். நான் திடீர்னு இன்னைக்கு காலையில் சரி இருக்கிறத வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு யோசனை பண்ணதுனால தான் எனக்கு வந்து கஷ்டமாக தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு, பாத்ரூம்க்கு, துளசி செடியாண்ட, வாசலாண்ட அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் நான் விளக்கு போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
சாமியே
கும்பிடக்கூடாதுன்னு இருந்த எனக்கு திடீர்னு ஞானோதயம் வந்த காரணம், என் குழந்தைங்களுக்கு அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. அதனால நான் வந்து ஒரு 1.5 மாசத்துக்கிட்ட சாமிக்கு விளக்கேற்றதே விட்டுட்டேன். என்னை இப்படி சோதிக்கிறியேன்னு சொல்லிட்டு சாமி கிட்ட நம்ம வீம்பு பண்ணிட்டே இருந்தா சாமி நம்ம கிட்ட திரும்பவும் வீம்பு தான் பண்ணும். நல்லதோ கெட்டதோ இன்னைக்கு கார்த்திகை தீபம் அதுமா நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு தான் திடீர்னு மனசு வச்சு நான் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிஞ்சு குழந்தை கற்பூரம் எரியுது, அதாவது நெருப்பு பார்த்தாலே படுத்து புரளுது. சாமிக்கு கண்ணு இருந்தா என் 2 குழந்தைங்களையும் நொடி இல்லாமல் வச்சுக்கணும்.
நோய்
என்ன நீ இப்படி பேசுற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து நான் படுறது எனக்கு தான் தெரியும். மாதத்துக்கு ஒரு நாள் குழந்தைங்க உடம்பு சரியில்லாமல் படுக்க சொல்ல அதுக்கப்புறம் எங்கள் மூத்தார் பொண்டாட்டியும் வந்து பட்டாசு வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
மனசுல பட்டதை சொல்றேன்.
அதை நாங்கள் ஜாலியாக ஃபேமிலியாக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஜாலியாக பட்டாசுலாம் வெடிச்சு முடிச்சிட்டோம். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்ற மாதிரி ஜாலியாக போச்சு. பட்டாசு வெடிக்கிறது பெருசு இல்லை, அந்த இடத்த க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா எது வீட்டு பக்கத்து வீட்டெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கும் இல்லையா, அதனால சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால அப்பயே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Have a nice. என்னோட சேனல்ல இருக்கிற வீடியோஸ்லாம் போய் பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.